Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவோட ரிசல்ட்டு தான் இருக்குது. சனிக்கிழமை என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயே ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய ஆல்போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எவர் க்ரீனாக கொடுப்போம். சூப்பராக வின்னிங் எடுக்கிற மாதிரி தான் கொடுப்போம். இப்படி இல்லைன்னா இல்லை, நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துங்கன்னு சொல்லிடுவேன், இருந்தால் இருக்குதுன்னு சொல்லிடுவேன். சரிங்களா? அது மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்ம ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்துடும் வந்துடும் அந்த நம்பர் தான் நம்ம கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நம்பர் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து காருண்யாவோடது. சரிங்களா? அதுலேயே வந்து நமக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி ரிசல்ட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அதே மாதிரி ட்ரா நம்பர் ஆறுநூற்றி எழுபத்தி நாலு. போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி அறுபத்தி மூணு. சரிங்களா? இதுதான் பேசிக்காக இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஆறுநூற்றி எழுபத்தி நாலு, ஆறு நானூற்றி அறுபத்தி ஏழு. இதுதான் பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அடுத்த நம்பர் என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வின்னிங் வேணும்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம கட்டாயமாக சொல்லுவோம், இந்த போர்டு வைங்க, இந்த போர்டு வைங்கன்னு சொல்லுவோம். அது எக்ஸாக்டாக வரப்போ மட்டும்தான் சொல்லுவோம். எல்லா டைமும் நான் சொல்லிகிட்டே இருக்க மாட்டேன். இருக்கிறப்ப மட்டும்தான் இந்த போர்டு வைங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி போர்டு வைக்கிறப்ப நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம். ஏன்னா நம்ம கணக்கில் வர நம்பர் தான் சொல்ல போகிறோம், நம்ம வந்து மாற்றி சொல்ல போகிறதில்ல. இருந்தால் எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி ஆறு, நானூற்றி அறுபத்தி மூணு. எப்போயுமே வந்து எந்த கெஸ்ஸரும் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோடு யாருமே போட மாட்டாங்க வீடியோ. எல்லோரும் கண்டிப்பாக எல்லாருக்கும் வின்னிங் எடுத்து கொடுக்கணுங்கிற ஆசையோடு தான் போடுவாங்க. பட் வராமல் போகிறதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. பட் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுறோம். நம்ம வந்து இப்போ வர்ற அன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக வீடியோ போடுவோம். வராத அன்றைக்கி கொஞ்சம் சேடிஸாக வீடியோ போடுவோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் வேறு ஒன்றும் இல்லை. நிதர்சனமான உண்மை என்னென்னா, இப்போ நம்ம ஒரு பத்து ட்ரா எடுக்கிறோம்னா ஒரு நாலு ட்ரா மிஸ் ஆகத்தான் செய்யுது, மாற்றமே இல்லை. பார்க்கலாம் இந்த மாதிரி. இல்லை ஒரு பத்து ட்ரா எடுக்கிறோமா நாலு ட்ரா பாஸ் ஆகும், ஆறு ட்ரா ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பார்க்கலாம். நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நீங்கள் எடுத்தாலும் சரி, நான் எடுத்தாலும் சரி, எந்த நம்பர் எடுத்தாலும் எல்லோரும் கணக்கு வச்சு தான் எடுக்க போகிறீங்க. ரேண்டமாக எடுக்க போகிறது கிடையாது, யாராலும் எடுக்கவும் முடியாது. சரிங்களா? அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். வெயிட் மட்டும் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுடைய கணக்கும் என்னுடைய கணக்கு ஒத்து வரும் பட்சத்தில் நீங்கள் போடுங்க. நான் வந்து இதுதான் வரப்போகுது அப்படின்னு நான் க டிக்ளேர் பண்ணி சொல்ல மாட்டேன். இது வந்து முழுக்க முழுக்க கெஸ்ஸிங் மெத்தட் மட்டும் தான். இது வந்து கன்ஃபார்ம் நம்பரே கிடையாது. கன்ஃபார்ம் நம்பர் யாராலுமே கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் நம்பவும் நம்பாதீங்க, அது ஏமாற்றி வேலை, ஃபேக்கு. சரிங்களா? அதனால் நம்ம அதெல்லாம் விட்டுடலாம். சரிங்களா? இப்போ நமக்கு நம்முடைய சாப்டருக்கு வருவோம். இன்றைக்கி பேசிக்காக நமக்கு என்ன ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க ரிசல்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் அறுநூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான அறுநூற்றி எழுபத்தி நாலு தான். சரிங்களா? டவுட்டுக்காக தான் பார்த்தேன். அதே மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்கணும் இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த நீங்கள் வந்து இந்த பெண்டிங் நம்பர், ஏன்னா அந்த மாதம் வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து பத்தாவது மாதத்தில் பெண்டிங் நம்பர் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த எக்கச்சக்கமான பெண்டிங் நம்பர் தான் நமக்கு அதிகமான வின்னிங் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம இப்போ ப்ளே பண்ணுவோம். கண்டிப்பாக சூப்பராக வின்னிங் வர வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அது என்னென்னு பார்ப்போம். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் எழுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. சரிங்களா? எழுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாலு நாள் ஆச்சு. அப்போ ஆக்சுவலாக நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க வருது, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒன்றாம் நம்பர் வருதா அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. பட் ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் இங்கே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நம்ம நேற்று அப்படி தான் கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் இருபத்தேழு, சி போர்டில் ஜீரோ. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு சாரி மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு, சி போர்டில் அஞ்சு. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் முப்பது, பி போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் எட்டு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் முப்பத்தி ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ, ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பத்து. சரிங்க, அதான் பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குன்னு தோணுது. உங்களுக்கு ஏழாம் நம்பர் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு காமிக்குது. ஒன்றாம் நம்பர் இருந்த இடங்க, ஒன்றாம் நம்பர் பேசிக்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி எனக்கு இருக்குது. உங்களுக்கு மூணாம் நம்பர் இருந்த இடங்க. எனக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. ஒன்பதாம் நம்பர் இருந்த இடங்க. எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டு ஆறு எட்டு நாலுங்கிற அந்த ரம்மி நம்பர் மாதிரியே தான் கிடச்சிட்டு வருது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? இதில் ஏதாவது இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி வருதுங்க அந்த மாதிரி வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்க்கலாம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி ஆறு, நானூற்றி அறுபத்தி மூணு. இதை பேஸ்ட்டாக ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நானூற்றி அறுபத்தி மூணு பேஸாக வச்சு ஏதாவது கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். எனக்கு கொஞ்சம் அது மாதிரி கிடச்சிது, அதனால தான் நம்ம நாலு ஆறு எட்டுங்கிற இந்த நம்பரை கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? போன வாரம் கணக்கு கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்க மாதிரி கொடுக்குற மாதிரி தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் கொடுத்த கணக்காக பண்ண வேண்டாம், உங்களுக்கு மேட்ச் ஆகுது இல்லைங்க எனக்கு மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா தாராளமாக எடுங்க. அது மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி அறுபத்தி எட்டு, ஆறுநூற்றி நாற்பத்தி அறுநூற்றி எண்பத்தி நாலு, நானூற்றி எண்பத்தி ஆறு, அதே மாதிரி வந்து இரநூத்தி அறுபத்தி நாலு, நானூற்றி இருபத்தி ஆறு, எட்நூற்றி இருபத்தி நாலு, எழுநூற்றி பதிமூணு, நூற்றி முப்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, இரநூத்தி நானூற்றி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, அதே மாதிரி எட்நூற்றி நாற்பத்தி அஞ் நாற்பத்தி மூணு, அதே மாதிரி அறுநூற்றி நாற்பத்தி மூணு. சரிங்க, அது மாதிரி தான் வருது. இதில் எனக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இதெல்லாம் சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக எழுதி வச்சு இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கா, நான் ரியலாக ஃபேக்டாக என்ன வரப்போகுது அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் மேபி இது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இருபத்தி ஆறு, எண்பத்தி அறுபத்தி எட்டு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, இருபத்தி ஆறு, நாப் அறுபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, எழுபத்தி ஒன்று, பதினேழு, பதிமூணு, முப்பத்தி நாலு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஏழு, எழுபத்தி ஒன்பது, அறுபத்தி நாலு, அதே மாதிரி நாற்பத்தி மூணு. இதுதான் பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் நேற்று கொடுத்து இன்றைக்கி கொடுத்து மாற்றி கொடுத்தீங்களாங்க அப்படின்னா இல்லை. நேற்று கொடுத்ததுல ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர். எப்போ நமக்கு இதை சேமாக இதே தான் கொடுத்துருக்கோம். மாற்றி கொடுத்தோமானா இல்லை, ரெண்டு நம்பருமே ஒரே மாதிரியே தான் கொடுத்துருக்கோம். அதில் கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை, அப்படியே தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? மேக்ஸிமம் அதே மாதிரி எட்டாம் நம்பர் இருக்குது, அதே தான் கொடுத்துருக்கோம். வேறு எதாவது மாற்றி கொடுத்தோம்னா இல்லை. சரி, ஓகே. இதில் வந்து நமக்கு சி போர்டு மேக்ஸிமம் எனக்கு என்ன செட் ஆச்சுன்னா, எனக்கு சி போர்டு எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. சரிங்களா? சி போர்டு எட்டு அல்லது ரெண்டு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். சி போர்டு எட்டு அல்லது ரெண்டு உங்களுக்கு மேக்ஸிமம் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இது மாதிரி வருதான்னு பாருங்கள். மேக்ஸிமம் நமக்கு இது மாதிரி வரக்கு செட்டாக இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம அதை கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்னென்னா எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இல்லையா? இதுக்கு நம்ம என்ன தருவோம்னா எட்டுக்கு ரெண்டு செட் ஆகும் இல்லையா? அதே மாதிரி எட்டுக்கு ஆறு செட் ஆகும், எட்டுக்கு எட்டே கூட செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எட்டுக்கு நாலு செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது சி போர்டு கணக்கு. சி போர்டில் நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க? ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் செட் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் செட் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரும் செட் ஆகும் இல்லையா? ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரே செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதிகமாக இருக்க முடியாது. அதே சேம் நம்பர் அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு இன்னொரு நம்பர் என்ன செட் ஆகுதுன்னா நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் செட் ஆகலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் செட் ஆகலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. அதை தான் நான் இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், ஓரளவுக்கு மேட்ச் ஆகும் தான் எனக்கு தோணுது. ஏன்னா சி போர்ட்லேயே நாலு ஆறு எட்டு ரெண்டுக்கு மேட்ச் மேட்ச் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். பேசிக்காக எனக்கு எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பருங்கிற ஒரு ரெண்டு தனிப்பட்ட முறையில் ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. பேசிக்காக எட்டாம் நம்பர் சி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி எனக்கு ஏ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கும். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்படி கொடுத்துருக்கோம். பட் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் நம்ம என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு இதுக்குள்ளேயே உங்களுக்கு ஆல் போர்டு வந்து முடிஞ்சிடணும் அப்படின்னு எனக்கு தெரியும். ரெண்டு ஆறு எட்டு நாலுங்கிறதுலேயே வந்து முடிஞ்சிடணும் ஆல் போர்டு அப்படின்னு எனக்கு கணக்கு வருது. உங்களுக்கு இதில் கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு எது கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நாலே நம்பர் தான் கொடுக்குறோம். இதில் ரெண்டு நம்பர் வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இல்லை மேபி மூணு நம்பர் கூட மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம கொடுக்குற நம்பர் எப்பயுமே ரெண்டு நம்பர் அல்லது மூணு நம்பர் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.